Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவி ஸ்டிச்சிங்கில் நாம் வந்து ஒரு ப்ளவுஸை வந்து எப்படி தைக்கலாம், ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்ட்டில் நான் சொல்லியிருந்தேன் ஸ்லீவ் வந்து சுற்றளவு பத்தலை அப்படின்னு. நான் வந்து கிளாத் அட்டாச் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கிளாத் வெட்டினா அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த கிளாத்தை தான் இப்போ நான் அட்டாச் பண்ணுறேன். ஓரத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்க ஸ்லீவ் மெயின் கிளாத்தோட அந்த ஓரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க பிட்டையும் அட்டாச் பண்ணுங்கள். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. உள் பக்கமாக ஒரு தையலும் மேல் பக்கமாக படிமான தையலும் போடுங்க. அது பிரிஞ்சு வரவே வராது உங்களுக்கு. ஸோ ஓரத்தில் இருக்கக்கூடிய பிசுறு எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டு இந்த நாம் வெட்டி வச்சுருக்க பிட் கிளாத்தை அதோட அட்டாச் பண்ணுறோம். இதை பாருங்கள், உள் பக்கமாக ஒரு தையல் போடுங்க, திரும்ப அதை பிரித்து வெளிப்பக்கமாகவும் ஒரு தையல் போடுங்க. இப்படி நீங்கள் போடும்போது நீங்கள் அட்டாச் பண்ண கிளாத்து என்ன ஆனாலும் உங்களுக்கு பிரிஞ்சு வரவே வராது உங்களுக்கு. ஸோ இது மாதிரி நீங்கள் கிளாத்தை அட்டாச் பண்ணிக்கோங்க. ஒரு கை சுற்றளவு உங்களுக்கு பத்தலை அப்படின்னாக்கா இப்படி அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அட்டாச் பண்ணுறது உங்களுக்கு கையில் பெருசாக தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. அது வந்து உள்பக்கமாக தையலில் போயிடும். ஸோ அடுத்து நான் லைனிங் கிளாத் எடுத்துக்கிறேன். ப்ளவுஸ் கிளாத்தோடைய மேல் பக்கமாக வச்சு லைனிங்கை வந்து அடிப்பக்கமாக வைக்கிறேன் பாருங்கள். ஸோ ரெண்டுத்துக்குமே லைனிங் கிளாத்து மேல் ப்ளவுஸ் கிளாத்து ரெண்டுத்துக்குமே மிட் பாயிண்ட்டை கரெக்டாக செட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கிறதுக்கு நம்ம அளவு எடுக்கும்போதே ஒரு இன்ச்சு வெட் விட்டு தான் நம்ம வந்து லைனிங் வெட்டணும். ஸோ அந்த ஒரு இன்ச்சை விட்டுட்டு நம்ம தைக்கிறோம். அதனால தான் உங்களை அங்கே மார்க் போட சொன்னது. இப்போ நீங்கள் இதில் ஃபுல்லாக வச்சு தைச்சிங்க அப்படின்னாக்கா பாதி பார்டர் வந்து உங்களுக்கு உள்ளே போயிடும். அது பார்க்கறதுக்கு அமைப்பாக இருக்காது, செட்டாகவும் இருக்காது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் தைக்கிறது. இது ஒரு கால் இன்ச்சு போல் தான் மெயின் கிளாத் உள்ளே போகும். உங்களுடைய சாரியோடைய ஃபுல் பார்டர் வந்து உங்களுக்கு நல்லாவே வெளியில் தெரியும் நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னாக்கா. ஸோ நம்ம திருப்பி ஒரு தையல் போட்டுட்டு திரும்ப மேலே ஒரு படிமான தையல் போட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த செட்டிங் பிரியவே பிரியாது உங்களுக்கு. இப்போ கீழ் தையல் போட்டதும் இல்லாமல் மேலே ஒரு கால் இன்ச்சுக்கு அந்த தையலும் நீங்கள் போட்டுக்கோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு லைனிங் பர்ஃபெக்டாக அந்த ப்ளவுஸோட மெயின் கிளாத்தோட உக்காந்துரும். ஸோ இப்போ வழக்கம் போல் ஓரத்தில் எல்லாத்தையுமே ஓரம் அடித்து எடுத்துட்டு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஒரே கிளாத்தாக இப்போ நம்ம மாற்றிட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கூடிய பிசுறு எல்லாத்தையுமே நாம் வெட்டி எடுத்துடலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தனாலும் என்கிட்ட நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். நான் இது வந்து டிசைனர் ப்ளவுஸாக தைக்கல, நார்மல் ப்ளவுஸாக மட்டும்தான் தைக்கிறேன். அவங்க வந்து எனக்கு வெறும் லேஸ் மட்டும் வச்சு கொடுத்தா போதும் அப்படின்னாங்க. ஒரு அர்ஜென்ட்டாக கேட்டதுனால டக்குன்னு நான் ஒத்துக்கிட்டேன். ஸோ லேஸ் மட்டும்தானேன்னு சொல்லிவிட்டு நான் லேஸ் மட்டும்தான் வச்சு அட்டாச் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதனுடைய சாரீ நான் இதுக்கு முந்தின வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த சாரியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ளூ ப்ளூ கலர் ஃப்ளவர்ஸ் இருக்கும். ஸோ அதை மேட்ச் பண்ணுறதுக்காக ப்ளூ கலர் லேஸை வந்து நான் அதில் அட்டாச் பண்ணுறேன்.
ஒரு லைன் மட்டும்தான் நான் லேஸ் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதையுமே நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணது பெருசாகவே தெரியல, இதுவுமே உங்களுக்கு தையலுக்குள்ளே போயிடும். ஆனால் தைக்க கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமுமே நான் ஸ்லீவ்ஸ் வந்து தச்சு முடிச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாம் பேக் பார்ட் முதுகு பக்கம் தைக்கலாம். இப்போது முதுகு வந்து அவங்க யூனெக் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வரைஞ்சிக்கிட்டு ப்ளவுஸை திருப்பி ரெண்டு பக்கமும் அந்த நெக்கு வர மாதிரி தட்டிட்டோம்னாக்க இப்போ ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அந்த யூனெக் கிடச்சிரும். இப்போ நீங்கள் கிளியராக வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், யூனெக் கிடச்சிருச்சு இப்போ நமக்கு. ஸோ இப்போ சென்டர் பார்ட்லேயும் நம்ம தைக்க வேண்டிய இடத்துலையும் நம்ம மார்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை அப்படியே ப்ளவுஸ் கிளாத்தோடைய ரைட் சைடு மேல் பக்கமாக வச்சு நாம் அடிக்க போகிறோம். இப்போ அடித்து உள்ளார திருப்பணும் இல்லைங்களா, அதான். இப்போது நம்ம தையல் வரைஞ்சிருக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு உள்ளே வந்து வச்சு நான் தையல் அடிக்கிறேன். இந்த யூனெக் வந்து எடுத்ததுமே எல்லாருக்கும் அந்த ஷேப்பில் வருமானு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக வராது. ஆனால் நீங்கள் போட போட பழக பழக உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதில் பர்ஃபெக்டாக வந்துடும். உங்களுக்கு என்கிட்ட ப்ளவுஸ் தைக்க கொடுக்குறவங்க சொல்கிறதே நீங்கள் அடிக்கிற யூனெக் வந்து அவ்வளோ ஷேப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியே கொடுப்பாங்க. அதே மாதிரி எனக்கு வச்சு கொடுங்க அப்படின்வாங்க. அதுவுமே எனக்கு அப்படியே எடுத்ததுமே வந்தது கிடையாதுங்க, எல்லாமே பழக்கத்தினால வர்றது தான். இப்போ நான் அந்த எக்ஸ்ட்ரா பார்ட்டை கட் பண்ணி எடுத்துட்டேன். உள்ளேயும் கட் போட்டுக்கிட்டேன். உள்ளே கட் போட்டால் தான் உங்களால் திருப்ப முடியும். திரும்ப மேலே வந்து நான் ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கிறேன். இப்படி நீங்கள் போடுறதுனால அந்த யூ ஷேப்பு உங்களுக்கு கொஞ்சம் கூட அளவு மாறவே மாறாதுங்க, அழகாக வரைஞ்ச மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இந்த தையல் யாரும் போட மாட்டாங்க, அவசரத்தினாலேயோ சோம்பேறித்தனத்தினாலேயோ தெரியல. பட் ஆனால் இப்படி இந்த தையல் நீங்கள் போட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த யூ ஷேப் பக்காவாக இருக்கும், பர்ஃபெக்டாகவுமே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ இப்போ இது போட்டாச்சு. இப்போ நாம் திருப்பி அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த நெக்கு பார்க்க உங்களுக்கு அவ்வளோ அழகாக தெரியுங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு இல்லை எடுத்ததுமே ட்ரை பண்ணிவிட்டு வரலன்னுலாம் சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண கண்டிப்பாக அது உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். யாருக்குமே வராமலாம் இருக்காதுங்க. பைப்பிங் ஆகட்டும், நெக் அடிக்கிறதாகட்டும், லைனிங் வச்சு தைக்கிறதாகட்டும், ஆரம்பத்தில் கொஞ்சம் சொதப்பும் தான், இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் போக போக அது ரொம்ப ஈஸியாக மாறிடும் உங்களுக்கு, பழக்கம்தான். ஸோ கிட்டத்தட்ட நான் அப்படியும் ஒரு பதினாலு வருஷமாக நான் தைச்சிட்ருக்கிறேன் நான், அதனால தான் நான் சொல்கிறேன் நான். ஸோ இப்போ நம்ம கழுத்து பகுதி முடிச்சிட்டோம். நாம் நெக்ஸ்ட்டு ஓரம் இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் உங்களுக்கு ஒரே கிளாத்தாக மாறிடும். நீங்கள் ஒரு ஒரு தையலுமே போட போட நிறுத்த நிறுத்த அந்த துணியை நீவி விட்டுக்கோங்க நல்லா. அப்போ தான் உங்களுக்கு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் கரெக்டாக செட் ஆகும் உங்களுக்கு.
முன்ன பின்ன இருக்காது, கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகும். நம்ம தைக்கிறதான் தைக்கிறோம், கொஞ்சம் பொறுமையாக தைக்கிறதுல தப்பும் கிடையாது. அழகாக வரணும், நல்லதாக வர நல்ல விதமாக வரணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் நீவி விட்டு நீவி விட்டு தைங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வெட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த எக்ஸ் எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வெட்டி எடுத்துட போகிறோம். பாருங்கள், எனக்கு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறத விட லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரில எனக்கு. இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளவுஸ் வந்து ஷேப் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். நீங்கள் தைக்க உக்காந்திங்க அப்படின்னாக்க ஒரே மூச்சாக தைக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக இல்லை, இப்போ தான் நான் டைலரிங் கற்றுக்கிட்டேன், நான் எனக்கு தான் தைக்கிறேன் அப்படின்னாக்க நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி பழகுங்க, தப்பே கிடையாது. நான் ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணி நறுக்கும் போதே நான் எடுத்து வச்சேன் இல்லைங்களா ரெண்டு இன்ச்சு கிளாத்து, அதை தான் இப்போ நான் ப்ளவுஸில் முதுகுக்கு கீழ்ப்பக்கம் இடுப்பு பக்கத்தில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதையும் நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இதை நீங்கள் மெயின் கிளாத்தில் திருப்பினீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்டர் வந்து உள்ளார போயிடும். ஸோ இது வச்சு அடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்விசிபிளாக இருக்கும், பார்டர் வந்து ஃபுல்லாகவுமே உங்களுக்கு விசிபிளாக வெளியில் தெரியும் உங்களுக்கு. ஸோ முதுகு பக்கமும் கை பகுதியும் ஒரே அளவு பார்டர் இருக்கும், அதே அளவு பார்டர் சாரீலேயும் உங்களுக்கு தெரியும், பார்க்க அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்சிங்காக இருக்கும். ஸோ அதை உள்பக்கமாக திருப்பி வச்சு ரெண்டு தையல் போட்டுருங்க. இப்போது நமக்கு முதுகு செட் ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்டர் வந்து கொஞ்சம் ஒரு இம்மி அளவு கூட உங்களுக்கு குறைஞ்சே இருக்காது பார்டர், அதே அளவு பார்டர் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நம்ம முதுகு பக்கம் டாட் பிடிச்சிக்கலாம். முதுகு பக்கம் ஒரு மூன்றரை இன்ச்சு போல் டாட் பிடிச்சிக்கோங்க. நான் எல்லா ப்ளவுஸ்லையுமே அதே அளவு தான் நான் பிடிப்பேன். மூன்றரை இன்ச்சு நீங்கள் முதுகு பக்கம் பிடிச்சாலே போதும் உங்களுக்கு, அதுக்கு மேலே பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ரெண்டு பக்கமும் முதுகு பக்கம் நம்ம மூன்றரை இன்ச்சு டாட் பிடிச்சிடுவோம். நீங்கள் அப்பப்போ தையல் முடிக்க முடிக்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிசுரை வந்து கையோடு வெட்டிடுங்க. நீங்கள் முடிச்சதுக்கு அப்புறமேலுக்கு முழுசாலாம் நீங்கள் வெட்டணும் அப்படின்னாக்கா அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். கையோடு வெட்டிட்டீங்க அப்படின்னாக்கா அது ஒரு வேலையாக உங்களுக்கு முடிஞ்சிடும். பாருங்கள், நமக்கு இப்போ முதுகு பக்கம் தச்சு முடிச்சாச்சு. இப்போ லேஸ் அட்டாச் பண்ணுறேன். இது ப்ளூ கலர் லேஸ் தான் அப்படின்றதுனால நார்மல் லேஸ் தான், அதனால் நம்ம இதில் தைச்சிடலாம். இன்னும் ஸ்டோன் லேஸு அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பொறுமையாக தைங்க. எனக்கு தெரிஞ்சு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னாக்கா யாருக்குமே வரலன்ற இதுவே கிடையாதுங்க. என்ன கற்றுக்கிறப்பவும் கொஞ்சம் நார்மல் பிகினர்ஸாக இருக்கிறப்பவும் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். ஸோ அதை நீங்கள் கற்றுக்கிற ஸ்டேஜ் அது. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் விரக்தி ஆகிடாமல் நான் திரும்பவும் தைப்பேன், ஒரு தடவை வீணாக போனாலும் திரும்ப தைக்கும்போது உங்கள் தப்பை நீங்களே சரி பண்ணிப்பீங்க. ஸோ அதைத்தான் நீங்கள் செய்யணும்.
எடுத்ததுமே பர்ஃபெக்டாக வரணும்னு நினச்சிட்டு மிஷினில் உட்காராதீங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நாம் பேக் பார்ட்டு ஃபுல்லாக தைச்சி முடிச்சாச்சுங்க. பாருங்கள், எந்த ஒரு சுருக்கமும் கிடையாது, எவ்வளோ அழகாக நீட்னஸாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்து நாம் ஃப்ரண்ட் பார்ட்டு தைப்போம். ஃப்ரண்ட் பார்ட்டில் நான் வந்து எந்த சைடு தைக்கிறேன் அப்படின்னாக்கா நம்மளுடைய ரைட் சைடு தான் இப்போ நான் ஃபஸ்ட்டு தைக்க போகிறேன். ஆம்கோல் வந்து நம்ம தைச்சிருக்க பேக் பார்ட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவு நீங்கள் வச்சு தைங்க. அப்போ உங்களுக்கு ஈடு அழுத்தியமாக ஆம்கோல் வராது. ஸோ இது மேலே வச்சு தைச்சி எடுத்துட்டு உள்பகுதியை வெட்டி எடுத்துட்டு உள்ளே கட் போட்டு நாம் திருப்பிக்கலாம். முதுகு பகுதி நம்ம எப்படி தைச்சோமோ அதே மாதிரி இதையும் நம்ம தைச்சிக்கலாம். ஸோ இப்போ திருப்பி அடித்தாச்சு. திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அந்த தையல் போட்டு திரும்ப மேலே ஒரு தையல் ஒன்று போட்டுருங்க. இந்த தையல் நீங்கள் போடும்போது மேலே வந்து ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும், ஸ்டிஃபாகவும் இருக்கும். உங்களுக்கு சுருக்கமோ வளைவு நெளிவோ எதுவுமே இருக்காது. இந்த மாதிரியான நீங்கள் மேலே படிமான தையல் போடுறது போட்டு ஓரத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு இன்னொரு தையல் அடிச்சுக்கோங்க. அந்த தையல் முடிஞ்சதுக்கு அப்புறமேலுக்கு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஒன்றா அட்டாச் பண்ணி ரெண்டையுமே ஒரே கிளாத்தை மாற்றிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் தைக்க தைக்க ஒரு ஒரு தையலும் நிறுத்த நிறுத்த நீங்கள் வந்து கிளாத்தை நீவி விட்டு தைச்சிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஓரத்தில் உள்ள பிசிறு எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு எல்லா அளவுமே கரெக்டாக வந்துடும். லைனிங் கிளாத் அளவுக்கு மெயின் கிளாத்தும் உங்களுக்கு வந்துடும். இப்போது டாட் பிடிங்க. டாட் வந்து அவங்க ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு அதை பிடிங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான டாட் அளவு வராது. பட் ஆனால் எல்லாருக்கும் ஒன்றா தைக்கிற மாதிரியான ஒரு ட்ரிக் இருக்குது. நீங்கள் சென்டரில் மட்டும் ஒரு பாயிண்ட் ஒன்று, அது வந்து நான் தனியாக கூட ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த டாட் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். சென்டர் கப் சைஸ் எப்படி வந்துருச்சு பாருங்கள். அதை நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன் நான். சில பேர் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மார்க்கை வச்சு டாட் பிடிப்பாங்க. பட் நான் அப்படி பிடிக்கிறது இல்லை. இப்போ அடுத்து வந்து பட்டி அட்டாச் பண்ணிகிட்ருக்குறோம். பட்டியை வந்து அடியில் ஒரு கிளாத்தும் மேலே வச்சு அட்டாச் பண்ணுறோம். இந்த மெத்தடில் நீங்கள் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு பிசிறு வெளியில் தெரியாது, எந்த பக்கமே உங்களுக்கு பிசிறு தெரியாது. ஃப்ரண்ட் பார்ட் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தையலே தெரியாத அளவுக்கு, பிசிறே இல்லாத அளவுக்கு நல்லா பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வந்து பட்டியை தனியாக தைச்சி அப்புறம் அட்டாச் பண்ணுவாங்க. அது நான் பண்ணுறதில்ல. ஆனால் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சதுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணிக்கலாம், தப்பு எதுவும் கிடையாது. அது இப்படியும் தைக்கலாம் அப்படின்றதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
அளவு பட்டி எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. கொக்கி பட்டியும் நம்ம லூப் கட்டுறோம் இல்லைங்களா, அதுவும் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அதை பார்த்து அளவு குறிச்சிக்கோங்க. அடுத்து நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, ஆம்கோல்லேருந்து இடுப்பு வரைக்கும் ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த அளவையும் குறிச்சிக்கிட்டு உள்ளே இருக்கிற லைனிங் கிளாத்தை அதன்படி வெட்டி எடுத்துருங்க. இவங்களுக்கு வந்து பட்டி வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி வைக்க சொன்னாங்க. வயிற்று பகுதியில் இடிக்காமல் கொக்கி பட்டியை மேலே ஏற்றி வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆம்கோல் பட்டியிலேருந்து இந்த உள்ள கொக்கி கட்டுற பட்டி வந்து கொஞ்சம் மேலே போகும் உங்களுக்கு. சில பேர் வந்து கரெக்டாக ஈவனாக வச்சு தைக்கிறவங்களும் இருக்கு, கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. பட் இவங்களுக்கு வந்து கொக்கி பட்டி வந்து நம்ம கரெக்டாக செஸ்ட்டோடு நின்னா போதும் அப்படின்னு அவங்க அளவு ஜாக்கெட்டில் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் நான் தைக்கிறேன் நான். இப்போ அடுத்து நாம் லூப்பு தை பட்டி தைக்கிறதுக்காக ஒரு கிளாத் எடுத்து லூப் அடிக்கலாம். அதை ஃபஸ்ட்டு அந்த கிளாத்தை வந்து உள்பக்கமாக வச்சு அடிச்சுட்டு மேலேயும் கீழேயும் மடித்து உள்பக்கமாக வச்சு அடிச்சிடுங்க. எகைன் திருப்பி அதை உள்ள ரெண்டு மடிப்பாக மடித்து வச்சு அடிங்க. வீடியோவில் கிளியராக அதை காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி தையல் போட்டுட்டு அதே மடிப்பு அளவுக்கு ரெண்டு மடிப்பாக மடித்து நம்ம அந்த டாட் மேலேயே நம்ம தச்சுக்கலாம். தச்சுட்டு நம்ம ஹூக்கு லூப் தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு தையல் ஒன்று போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் எல்லாத்தையுமே தனித்தனியாக எப்படி தைக்கிறது அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. இதுக்கு முந்தின வீடியோவில் நான் வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம ஸ்லீவ்ஸு, பேக்கு, ஃப்ரண்ட் பார்ட் எல்லாமே எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. இந்த சே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் இது எல்லாத்தையும் எப்படி நாம் ஜாயின் பண்ணுறது அப்படின்றதே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். So wait for second part. Thanks for வாட்சிங்.